அடுத்த கட்டுரையாளர் மருத்துவர் வரதா கந்தசாமி பொருளியல் சிந்தனையில் வள்ளுவரும் ஆடம் ஸ்மித்தும் என்ற தலைப்பில் ஒப்பாய்வு செய்திருக்கிறார். ஆடம் ஸ்மித்துக்கும் திருவள்ளுவருக்கும் என்ன ஒற்றுமை வேற்றுமை என்பதை நாம் ஆவலோடு எதிர்பார்க்கிறோம். வாருங்கள் மருத்துவர் வரதா கந்தசாமி.
இந்த கடந்த 2 நாட்களாக இந்த மாபெரும் விழாவை நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து ஒருங்கமைப்பாளர்களுக்கும் எனது மனதார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இங்கு இந்த அரங்கம் நிறைந்த அவையோருக்கு, எனது ஆசான்களுக்கு, அனைத்து பெரியோர்கள் சான்றோர்களுக்கும் எனது அன்பான காலை வணக்கம். கடந்த 48 மணித்தியாலங்களாக எழுத்து முதல் இசை வரை, சிறுவர் முதல் பெரியோர் வரை நாம் இந்த திருக்குறளின் பல எண்ணங்களில் சிந்தனைகளில் தோய்ந்து முழுகி ஜலதோஷம் பிடிக்கும் அளவில் இருக்கிறோம் என்று நினைக்கிறேன். அந்த வகையில் திருக்குறளின் அறிமுக உரையை தவிர்த்து எனது தலைப்பான பொருளியல், பொருளியல் என்றால் என்ன, பொருள் என்றால் என்ன என்ற கேள்வியில் பொருள் இல்லாத இவ்வுலகம் இல்லை என்கிறார் வள்ளுவர். பொருளியல் என்பது ஒரு அறிவியல் கூறு. பற்றாக்குறையான வளங்களோடு மனிதனின் தேவையான அடிப்படைகளை ஆராயும் ஒரு அறிவியல். இது மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து பொருளும் பொருளின் வரலாறும் நாம் அறிந்ததே. ஆனால் ஆடம் சிமித் பொருளின் தந்தை என கருதப்படுபவர். அவரின் காலத்திற்கு பின்பும் அவருடைய கோட்பாடின் பின்பும் தான் இந்த பொருளியல் ஒரு அறிவியல் துறையாக மாற்றப்பட்டது. அந்த வகையில் ஒரு சிறிய ஆய்வு நமக்கு எல்லோருக்கும் தெரிந்ததே. வள்ளுவர் கவிஞர், தத்துவ ஞானி, மாபெரும் சிந்தனையாளர், திருக்குறள் எனும் உலகப் பொதுமறை. ஆடம் சிமித் 1800இல் ஸ்கொட்லாந்தைச் சேர்ந்தவர், பொருளியலின் தந்தை. அவற்றை ஆக்கங்களாக The Theory of Moral Sentiments and Inquiry into the Nature and Cause of the Wealth Nations and Invisible Hands.
இந்த இருவரின் சிந்தனையில் பொருளாதாரம் என்பது வெறும் வளங்களின் இயக்கம் அல்ல, அது ஒரு சமூகத்தின் நெறியியல் கட்டமைப்பின் பிரதிபலிப்பாகவும் அமைகின்றது. காலப்பெருமிதம் மற்றும் பண்பாட்டு வேறுபாடுகள் இருந்தபோதும் இருவரும் தத்தம் கால சமூகத்தின் நலனை கருத்தில் கொண்டு பொருளாதாரத்தை ஒரு நல வாழ்வு தளமாக காணும் முறையில் வழிகாட்டியவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பொருளியல் திருக்குறள். பொருளியல் என்பது எக்கனாமிக்ஸ் என்ற ஆங்கில சொல். இது கிரேக்க மொழியின் ஓக்கோனியோ என்ற வார்த்தையிலிருந்து வந்ததாகும். இது இல்ல நிர்வாகம் எனப்படும். இதையேதான் திருவள்ளுவர் ஆற்றின் அளவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கும் நெறி என்கிறார். அதாவது ஆற்றின் என்பதற்கு பலவிதமான உரையாசிரியர்கள் பலவிதமாக சொல்லியிருக்கிறார்கள். ஆறு என்பது எமது வருவாய், எமது வருமானம், நமது இல்லத்தில் உள்ள வசதிகள், அதை அறிந்துதான் நாம் பொருள் செய்ய வேண்டும் என்பது வள்ளுவரின் ஒரு வாழ்வியல் முறையாக காணப்படுகிறது. இதில் ஒப்பீடு காலப்பெருமிதம் மிகவும் வித்தியாசமானது. 2000 ஆண்டும் 200 ஆண்டும் வித்தியாசமானது. அந்த வகையில் கடை சங்ககால பழமையான சமூகவியல் நூல், தொழில்முறை காலமில்லாதது, விவசாயம் பெரும்பாலும் உழவு தொழில் மேன்மையாக கருதப்பட்ட காலம். 18ஆம் நூற்றாண்டின் ஐரோப்பிய தொழில்நுட்ப வளர்ச்சி காலம் ஆடம் சிமித்தின் காலம். சந்தை மற்றும் தனிநபர் சுதந்திரம், வள்ளுவர் சுதந்திர உழைப்பு, தனி மனித கடமைகள் என்பதை வலியுறுத்துகிறார். இந்த மார்க்கெட் முறை பற்றியெல்லாம் அந்த காலத்தில் இருக்கவில்லை. ஆனால் ஆடம் சிமித்தின் காலத்தில் சந்தை சுதந்திரம், போட்டியேற்றம், வர்த்தக சுதந்திரம் என்பன காணப்பட்டன. அரசின் பங்காக பொதுப்பணிகள், பாதுகாப்பு, அரசின் நல்ல நிர்வாகம் என்பதை திருப்பி திருப்பி பொருட்பாலில் வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். ஆடம் சிமித் அரசின் பங்கு முறைகளை கட்டமைப்பு என அவர் அரசின் செயல்பாட்டில் குறைவான ஒரு பங்கைத்தான் அங்கு முன்வைக்கின்றார். தொழில்நுட்பம் கொள்கை வள்ளுவர் காலத்தில் குறைவு, ஆடம் சிமித்தின் காலத்தில் வளர்ச்சியடைந்த காலமாக கருதப்படுகிறது. நீதி பண்பு, பொருளை சம்பாதிக்கும் போது நீதிமானாக மதிப்பார்வையுடன் செய்ய வேண்டும், சமூக நலம் முக்கியம் என்கிறார் வள்ளுவர் பெருந்தகை. அந்த வகையில் ஆடம் சிமித் மனித நேயத்தை, கடமைகள், நீதியை வலியுறுத்துகிறார். பொருள் சம்பாதிப்பு, கடுமையான உழைப்பு, திறமை மிக்க செயற்பாடுகள் மூலம் செல்வம் பெற வேண்டும், செல்வம் ஒரு உபகரணம் என்கிறார் வள்ளுவர்.
உற்பத்தி, தொழில் விரிவாக்கம், தொழில் கூலி, முதலீடு ஆகியவை பொருளாதார வளர்ச்சிக்கு அடிப்படை. சமூக பொறுப்பு, பாதுகாப்பு, சக்தி வாய்ந்த அரசு நிர்வாகம், பொதுப்பணிகள், வறுமை போக்குதல். அரசு தரும் பணிகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஜஸ்டிஸ். ஆனால் சந்தையின் மேல் அதிக கட்டுப்பாடு வேண்டாம் என்கிறார். மதிப்பு பற்றி பெரும்பாலான குறள்கள் பணம் சேமிக்கும் வழி, செலவழிக்கும் வழி, அதை எவ்வாறு அறிவுடன் நடத்த வேண்டும் என்று அறிவுரைகள் கூறுகின்றன. உழைப்பினால் அல்லது பொருட்களின் விளைவுகளினால் அமைந்ததாக சந்தை செலவு ஆகியவற்றால் கட்டமைக்கப்பட்டது. உழைப்பின் மதிப்பு நேர்மைதான் நேர்மையான உழைப்பு தான் செல்வத்தின் வழி என்கிறார் வள்ளுவர். இதில் அறன் ஈனும் இன்பமும் ஈனும் திறன் அறிந்து தீதின்றி வந்த பொருள். அதாவது நாம் பொருள் தேடும்போது நேர்மையாக தேட வேண்டும். The real measure of wealth of nation is the productivity of its labor. Our Adam Smith இந்த கருத்தின்படி ஒரு நேஷன் வெல்த் வந்து அது தொழில் தான் தங்கியுள்ளது. நெறி சுயநலம், அறநெறி அடிப்படையிலான பொருள் தேடல், அது முதலாவது குறளை இதற்கு பொருந்தும் என நினைக்கிறேன். ஆடம் ஸ்மித் சொல்றார், self interest drives public good. அவருடைய இன்விசிபிள் ஹேண்டுன்னு ஒரு புத்தகத்தின் ஊடாக ஒரு சுய தேடல் தான், ஒரு மனிதன் சுய தேடல் சமூகத்திற்கு நல்ல வழியை கொண்டு வரும் என்கிறார். அரசு நல்லாட்சி, நியாயமான வரி, பாதுகாப்பு. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு. அதாவது இயற்றலும் என்று சொல்றது ஒரு அரசு வந்து ஒரு தொழிலை எவ்வாறு தேடலாம் என்று சொல்லி ஒரு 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 மார்க்கத்தை தேடிக் கொடுக்க வேண்டும். ஈட்டலும் அந்த தொழிலிருந்து நாங்கள் தேட வேண்டும். காத்தலும் அந்த பொருளை காக்க வேண்டும். அந்த காத்த பொருளை வகுத்து கொடுக்க வேண்டும், மக்களுக்கு எவ்வாறு பங்கிட்டு கொடுக்க வேண்டும் என்கிறார். அதுதான் ஒரு நல்ல நல்ல அரசு என்பதற்கு அடையாளப்படுத்துகிறார். ஆடம் ஸ்மித்தின் கோ டியூட்டிஸாக ஜஸ்டிஸ், சேஃப்டி, பப்ளிக் கன்வீனியன்ஸ் இதைத்தான் அவர் முன்னிலைப்படுத்துகின்றார். அரசியல் வரி கொள்கை, நியாயமான வரி சூழல். ஒரு பொருளும் உல்கு பொருளும் தன் ஒன்னார் தெரு பொருளும் வேந்தர் பொருள். தனிப்பட்ட ஆட்களிடமிருந்து கொள்கின்ற பொருளும் வரி மூலமாக பெறும் பொருளும் போரின் மூலமாக பெறும் பொருளும் அரசுக்குரியவை. இந்த டேக்ஸ் இதில் அந்த டேக்ஸ் சிஸ்டம் சொல்லி எல்லாம் இந்த பொருளியல் வந்து ஒரு அறிவியலாக மாறப்பட்ட பின்புதான் வருகின்றது. அதன்படி ஃபேர்னஸ், சர்டினிட்டி, கன்வீனியன்ஸ், எஃபிஷியன்சி என்ற அந்த 4 அமைப்புகளை அங்கு வைக்கின்றன. வணிக நெறி, நியாயமான விலை, நேர்மை வணிகம். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம போல் செய். அதாவது வணிகம் செய்வோர் தந்த பொருளைப் போல மற்றவர் பொருளையும் பாதுகாத்தால் தான் அந்த வணிகத்திற்கு சிறப்பு.
ஆனால் மேடம் ஸ்மித் சொல்கிறார், market forces balance price and ethics. சந்தை நிலைதான் ஒரு பொருளின் நிலையை நிர்ணயிக்கும் என்கிறார் ஆடம் ஸ்மித். செல்வ நோக்கம் அறத்தோடு கூடிய சமூக நலன். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புலி. அற்றார், எனக்கு முன்பு கூறிய மருத்துவர் வறுமையை பற்றி பேசியிருந்தார். இதைத்தான் வள்ளுவரும் சொல்கிறார். அவர் சொல்கிறார், அந்த அற்றார் அழிபசி தீர்த்தல், ஒரு மிகவும் வறுமையான ஒரு மிகவும் பசியில் உள்ள ஒருவனுக்கு நாம் சேவை செய்ய வேண்டும் என்று. அந்த இரண்டு வார்த்தைகளையும் அவர் ஏன் அதில் இணைத்தார் என்பது சிந்திக்கப்பட வேண்டியது. ஆடம் ஸ்மித் சொல்கிறார், wealth creation ultimately leads to better living standard for society. அதாவது நமது செல்வத்தின் மூடாக ஒரு சொசைட்டி டெவலப் பண்ணும் என்கிற கருத்து தான் அவர் குறிப்பிடுகிறார். வள்ளுவர் ஆடம் ஸ்மித்தின் பொருளியல் சிந்தனைகள் இரண்டும் தங்கள் தத்துவ ரீதியான அடித்தளங்களிலும் காலத்திற்கேற்ப மேலோங்கி நவீன பொருளியலின் முக்கிய நெறிமுறைகளாக விளங்குகின்றன. வள்ளுவர் தனது அறத்தன்மை வாய்ந்த பொருளியல் கோட்பாடுகள் மூலம் சமூக நலனையும் மனித ஒழுக்கத்தையும் முன்னிறுத்தியுள்ளார். ஆடம் ஸ்மித் பொருளாதார கோட்பாடுகள், சந்தை இயக்க முறைகள், தனிநபர் சுதந்திரத்தை அடிப்படையாக கொண்டது. சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் என்று சொல்லி ஐஎன்ஆ நாவன்னா சபையில் ஒரு திட்டம் ஒன்று நிர்ணயிக்கப்பட்டது. அந்த வகையில் 17 இலக்குகள் கொண்ட ஒரு பன்னாட்டு ஒப்பந்தமாகும். இவற்றில் முதலாவது கோலாக நோ பவர்ட்டி, அதாவது வறுமை இருக்கக்கூடாது. அதற்கு நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. இதன் கருத்து இங்குள்ள பெரியோர் எல்லோருக்கும் விளங்கும் என்று நினைக்கிறேன். பிறரிடமிருந்து நல்ல பொருளை பெறுவது கூட தீது, நாம் கொடுக்க வேண்டும் என்கிறது. Decent work and economic growth, தொழில் நெறி குறள்கள். இதில் அழிவதும் ஆவதும் ஆசி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக அதனால் அழியக்கூடியதும் ஆகி வரக்கூடியதும் கிடைக்கும் மிச்சமும் கருதி செய்ய வேண்டும். இதை எவ்வாறு இவ்வளவு ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் இப்போது நினைக்கும் பொழுது இதையெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் இப்போது இருக்கிற உலகத்தில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எவ்வாறு இவர் இப்படியெல்லாம் எழுதினார், அவருடைய அடிப்படை என்ன, அவருடைய தகமை என்ன, அவர் எங்கிருந்து வந்தார், இதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது குறள் உள்ளுக்கு போய் போய் செல்லும் பொழுது. இதனால் திருக்குறளின் சிந்தனைகள் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸுக்கு இலக்குகளுக்கு அடித்தளமாக இருக்கும் வகையில் அமைந்துள்ளன.
திருக்குறளின் கொடை, ஈமம், பொறுப்புணர்வு, அதிகாரிகள் மீது விழிப்புணர்வு போன்ற கொள்கைகள் இன்று நவீன பொருளியலின் சமூக பொறுப்பு, எதிக்கல் வணிகம், எத்திக்கல் பிஸ்னஸ், நிலைத்த வளர்ச்சி போன்ற நோக்கங்களோடு இணைகின்றன. இதனால் திருக்குறள் எமது மக்கள் சார்ந்த பொருளியலின் காலம் கடந்த சொற்பொருள் மட்டுமல்ல, இன்றைய பொருளியல் மற்றும் சமூக கட்டமைப்புகளில் அமையக்கூடிய நவீன வழிகாட்டியாகவும் அமைவதை காணலாம். ஆய்வு முடிவு. நவீன உலகின் பொருளாதார தந்தை என வழங்கப்படும் ஆடம் சிமித்தின் நோக்கம் தனி மனித பொருளாதார உந்தலின் மூலம் சமூக நலனை தேடுவதாகும். வள்ளுவரின் அறத்தோடு கூடிய பொருள் தேடலின் மூலம் சமூக நலன் வந்தடையும் என்பதாகும். திருவள்ளுவரின் சிந்தனைகள் கால வரம்பை மீறி இன்றைய சமகால உலகத்திற்கு கூட பொருத்தமான வழிகாட்டுதல்களாக இருக்கின்றன என்பது இவ்வாய்வின் முடிவாகும். நன்றி.
வள்ளுவரை பற்றியும் வள்ளுவத்தை பற்றியும் நாம் நன்கு அறிவோம். ஆனால் ஆடம் ஸ்மித்துக்கும் வள்ளுவத்திற்கும் என்ன தொடர்பு என்பதை இங்கே பல்வேறு தலைப்புகளின் ஆய்வு முடிவுகளின் அடிப்படையில் இங்கே வெளிப்படுத்தியிருக்கிறார் மருத்துவர் வரதா கந்தசாமி அவர்களுக்கு மாநாட்டு ஆய்வரங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம், பாராட்டுகள். ஆடம் ஸ்மித்தினுடைய காலம் 18ஆம் நூற்றாண்டு. அவர் ஒரு பொருளியலின் முதலாவது நூல் எழுதிய பெருமையை கொண்டவர். அவர் தியரி ஆஃப் மாரல் சென்டிமெண்ட்ஸ் என்ற நூலினுடைய பிரபலமான ஒரு எழுத்தாளர். இந்த தத்துவவாதியுடன் திருக்குறளை ஒப்பிட்டு நம்மிடையே காலம், சந்தை, அரசு, சமூக பொறுப்பு, மதிப்பு, வரி என பல்வேறு காரணங்களை பொருளாதாரத்தோடும் மக்கள் வாழ்வியலோடும் ஒப்பிட்டு இந்த ஆய்வுரையை நிகழ்த்தியிருக்கிறார். அவரிடம் இந்த பங்கேற்பாளர்களின் சார்பில் ஏதேனும் வினாக்கள் இருந்தால் கேட்கலாம்.
வள்ளுவர் வந்து
மைக் கொடுங்க தம்பி, சீக்கிரம் போங்க.
பொருளீட்டல், வணிகம் பொருளீட்டல், பொருளீட்டல் என்று சொல்லிக்குள்ள ஒருவருமே அறத்தை கைப்பிடிப்பதில்லை. அறத்தை கைப்பிடித்தால் அவர்கள் பொருளீட்டல் செய்கிறார். வள்ளுவர் சொன்ன அத்தனையும் கடைப்பிடிக்கிறவர் பொருளீட்டல் செய்கிறார். வணிகம் வைக்கிறவர் சாமான்கள் தட்டுப்பாடு வருகிறதென்றால் அதை முடக்கி ஒதுக்கி வைக்கிறார்கள். அதுகள் வள்ளுவர் சொன்னபடி என்றால் அவர்கள் பொருளை ஈட்ட முடியாது. அந்த சப்ஜெக்ட் அந்த இதுக்கு வந்தது பொருளை ஈட்ட, பணத்தை சேகரிக்க, பொருள் என்றால் பணமும் அதில் வருகிறது. ஆனபடியால் வள்ளுவர் சொன்ன அத்தனையும் அறிவுரையோ தவிர ஒரு தரம் அதை கடைப்பிடிப்பது இல்லை, வணிகம் செய்பவர்கள் கடைப்பிடிப்பது இல்லை என்பதை எனது நோக்கம்.
நீங்கள் சொன்ன கருத்துக்கு நன்றி ஐயா. கடைப்பிடிப்பதில்லை என்பது அது எமது சமூகத்தின் ஒரு விழுக்காடு என்று எண்ணுகிறேன். அதை நாங்கள் கடைப்பிடித்தால் இன்னும் சமூகம் மேலோங்கும். ஒரு சிறிய பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் அனைவரும் இந்த மண்டபத்தில் இருக்கும் அனைவருக்கும் தெரியும் ஒலிவ் ஆயில் என்றால் என்னென்று. இங்கு எவ்வளவு பெரும்பான்மை சமூகத்தில் அதை எவ்வளவு ப்ரமோட் பண்ணுகிறார்கள். ஒரு சிறிய உதாரணம். இதே போல பல பொருட்கள் இருக்கின்றன. ஆனால் எமது கலாச்சாரத்தில் நல்லெண்ணெய் என்பது நாம் காலங்காலமாக பழக்கப்பட்டு வந்த ஒரு நல்ல எண்ணெய். அந்த ஒலிவாயில் செல்லும் ஆராய்ச்சிகளோ அதை போல பல பெரும்பான்மை சமூகத்தில் செய்யப்படும் ஆராய்ச்சிகள் போல எமது இந்திய எமது கிழக்கு ஆசிய நாடுகளில் பாவிக்கப்படும் பொருட்கள் ஆராய்ச்சி செய்வதில்லை. அதனால் தான் அவை முன்னுக்கு வருவதில்லை, சந்தைக்கு வருவதில்லை. அப்போ இந்த ஆராய்ச்சிகள் பெரும்பான்மை சமூகத்தால் பின்தள்ளப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது காலங்காலமாக. நல்லவைகளை பின்னிறுத்தி தங்களுக்கு தேவையானவற்றை முன்னிறுத்தி கொண்டுதான் வருகின்றது சமுதாயம். அந்த வகையில் நாங்கள் பொருள் தேடல் அறத்தினூடாகத்தான் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இது எல்லோரும் இதை கடைப்பிடித்து வந்தால் சமூகம் நன்றாக வரும். இதுதான் எனக்கு சொல்ல முடியும். அவர் உண்மையிலே அந்த அறம் வேணும் இன்பமும் வேணும் பொருள் திறன் அறிந்து தீதென்றே வந்த பொருள். அது ஒரு நீங்கள் எங்கு சென்றாலும் நீங்கள் இந்த உதாரணத்தை பார்க்கலாம். ஒரு சரியான வழியில் பொருள் தேடினால் அது உங்களுக்கும் நிலைக்கும் உங்கள் பரம்பரைக்கும் நிலைக்கும் என்பது எனது கருத்து.
வணக்கம். மருத்துவர் அம்மாவின் ஒரு புரட்சிகரமான ஒப்பீட்டுக்கு வாழ்த்துக்கள். இருந்தாலும் திருக்குறள் வந்து சமூக நலன் சார்ந்து தான் அவருடைய கருத்துக்கள் எல்லாம் எழுதியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி ஆடம் ஸ்மித் அப்படி கிடையாது. ஆடம் ஸ்மித் கொள்கை வந்து ப்ராஃபிட் மேக்ஸிமைசேஷன். உங்களால் எவ்வளோ பொருள் பண்ண முடியுமோ பண்ணிடுங்க, எப்படி யார் செத்தாலும் பரவாயில்ல, இல்லாமல் பண்ணாலும் பரவாயில்ல, டிமாண்ட் போகுது, சப்ளை வருது, டிமாண்ட் ஆச்சுன்னா விலையை கூட்டு, இப்படி தான். அதனால் இந்த ஒப்பீடு வந்து நீங்கள் வந்து ஆடம் ஸ்மித்தை கொண்டு போய் வள்ளுவரோட ஒப்பீடதை ஏற்றுக்கொள்ள இயலாது. அது ஒப்பீடே கிடையாது, கான்ட்ரடிக்ஷன். நீங்கள் யார் கூட ஒப்பிட்டுருக்கணும்னா மாமேதை கார்ல் மார்க்ஸின் கேபிட்டல், அதை கூட ஒப்பிட்டு இருந்தீங்கன்னா அது பொருத்தமாக இருக்கும். அவர் தான் கார்ல் மார்க்ஸ் என்ன பண்ணார், ஏழைகள் இல்லாத உலகம் வேணும், ஏழைகள் இல்லாத உலகம் வேணும்னு சொன்னது கார்ல் மார்க்ஸ். வள்ளுவரும் அதான் சொல்லியிருக்கு. அப்போ நீங்கள் வந்து கேபிட்டல் கார்ல் மார்க்ஸின் கேபிட்டலில் படித்து அது கூட ஒப்பிட்டீங்கன்னா இன்னும் சிறப்பாக அமைந்திருக்கும். அடுத்த முறை அதை பண்ண வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நன்றி ஐயா, உங்களோட கமெண்ட்டுக்கு நன்றி. நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். இருந்தாலும் அந்த பொருட்பாலில் சில பொருளியல் கோட்பாடுகளை ஒப்பிடும்போது ஆடம் சிமித் வந்து ஒரு முன்னிற்பவராக கருதப்படுகிறார். அந்த வகையில் தான் அந்த தலைப்பை எடுத்துக்கொண்டேன். இருந்தாலும் இப்போ நான் நீங்கள் கூறியது போல ஐயன்னா அவன்னா சபையில் கூறப்படும் சில குறிக்கோள்களில் இன்னும் திருவள்ளுவரின் அடிப்படை தத்துவங்கள் அமைகின்றது. அந்த வகையில் இது ஒப்பிடக்கூடியது என்பது எனது தாழ்மையான கருத்து.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த மேடையிலே கருத்தரங்கு அமர்ந்திருக்கின்ற நால்வரில் மூவர் என்னுடைய மாணவிகள். இந்த மூவரும் ஒப்பிலக்கியம் பற்றி சரியான முறையிலே கற்றவர்கள். ஆன தன்மையினாலே நேற்றைய அரங்கிலே திருக்குறளும் கன்ஃபியூஷன்ஸும் பற்றி பேசினார். இன்று நீங்கள் திருக்குறளும் இந்த கவிஞர் பற்றி பேசுகிறீர்கள். எனவே ஒப்பிடுவதற்கு ஏற்றது. இரு நூல்களை ஒப்பிடுகின்ற பொழுது அது எப்பொருளாக இருக்கட்டும், இருப்பினும் ஒத்த பொருளுடையதாக கால வேறுபாடு இருக்கலாம், பொருள்தான் முக்கியம். மற்றது வந்து உரையாக இருக்கலாம், பாட்டாக இருக்கலாம். இங்கே உரையும் பாட்டும் வந்திருக்கின்றது. எனவே கால்மார்க்ஸ் படித்தான் ஒப்பியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒப்பியல் கோட்பாட்டின் அடிப்படையிலே நீங்கள் மிக சிறப்பாக பொருளில் ஒற்றுமை, காலத்தின் அமர்வு, தேவை, அதனுடைய சக்சஸ், அதனுடைய வெற்றி, இந்த மூன்று விடயங்களையும் இந்த இரண்டு நூல்களும் நோக்கத்தை இரண்டு நூல்களும் அடைந்திருக்கின்றன என்பதை ஒப்பிட்டு காட்டியது மகத்தானது. நன்றி, வணக்கம்.
இங்கே இங்கே ஐயா, இங்கே.
வணக்கம். மருத்துவர் வரதா எடுத்துக்கொண்ட விஷயம் மிக ஆழமானது, பொருளாதாரம். இதிலே இரண்டு ஒப்பாய்வுகளிலும் இரண்டும் இரு வேறுபட்டவை. முதலாவது ஒரு ஐடியலிசம் பேசுகின்ற திருக்குறள், இரண்டாவது நடைமுறைக்கு நோக்கி போகின்ற. இந்த இரண்டு கருத்துக்களையும் நீங்கள் தொடக்கத்திலே திருக்குறள் என்றால் எப்படியானது, ஒரு ஐடியலிசம். ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனால் இவர் மு. வரதராஜன் அவர்களுடைய நாவல்கள் ஆரம்ப காலத்திலே ஒரு ஐடியலிசமாக தான் இருந்தது. ஐடியல் தான் பேசிக்கொண்டது. ஆனால் இன்றைய காலகட்டத்திலே ஐடியலிசம் மாறி எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் முறை. இந்த அடிப்படையிலே உங்களுடைய ஆய்வு ஆரம்பத்திலே இந்த டெஃபினிஷனை கொடுத்திருந்தீங்கன்னா மிச்சம் பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் ஆடம் ஸ்மித்துக்கு கொடுத்த முக்கியத்துவம் திருவள்ளுவருக்கு கொடுக்கவில்லை.
ஐயா, நீண்டு கொண்டே போகிறது, இதோட முடிப்போம் ஐயா.
இல்லை, ஒரு நிமிடம்.
அடுத்து இன்னும் ஒரு கட்டுரையாளர் இருக்கிறார்.
இந்த திருவள்ளுவர் அறம் சார்ந்து பொருளூட்ட வேண்டும் என்று சொன்னதுக்கு முக்கிய காரணம் இன்று கூட அது பொருத்தம். இப்போ ஐயா சொல்லும்போது பொருளை பதுக்கி வச்சு விற்கிறாங்கன்னா அவர் சட்டத்தின் பிடியில் போய் சிறைக்கு போவார். நீ அறம் சார்ந்து நடத்தி என்றால் உன் மனதும் நல்லா இருக்கும், சட்டத்துக்கும் அளவிட மாட்டார், நீதிக்கும் நீ தண்டிக்கப்பட மாட்டாய். இதனால் தான் வள்ளுவர் சொன்னார், ஈன்றால் பசி காண்பால் ஆயினும் செய்யக்க தாயினுடைய பசி ஒருவனால் தாங்க முடியாது. அப்படிப்பட்டவன் கூட சான்றோர் பழிக்கும் இல்லை, சான்றோர்களால் எது செய்யக்கூடாதுன்னு சொல்லியோ அதை செய்யக்கூடாது. இது ஒரு நிச்சயமாக எந்த காலத்துக்கும் எவரும் கடைப்பிடிக்க வேண்டியது. நன்றி.
இல்லை, நேரம் போயிடுச்சு. ஒப்பீடு செய்வதென்பது ஒன்றை உயர்த்தி பிடிப்பதற்காக அல்ல, அதனுடைய யதார்த்த நிலையை அறிந்து கொள்வதற்காக. பொதுவாக ஒரு ஆய்வு என்பது செய்யும் பொழுது 7 முறை தோற்றாலும் மீண்டும் ஆய்வு செய்வதனுடைய நோக்கம் 7 முறை செய்தது தவறு என்பதை நிறுவுவதற்காக தவிர தோற்று போனதற்கான காரணம் அல்ல. அதன் அடிப்படையில் ஒப்பீடு என்பதை உயர்ந்த ஒன்றோடு மட்டும்தான் செய்ய வேண்டும் என்பதில்லை. ஒப்பீடு செய்யும் போதுதான் எது உயர்ந்தது என்பது நமக்கு தெரிய வரும். ஆகையினால் ஒப்பீடு என்பது கட்டாயம் தேவை. அதன் அடிப்படையில் பல்வேறு கருத்துக்கள், பல்வேறு அறிஞர்கள், பல்வேறு இலக்கியங்கள், உலக படைப்புகள் அத்தனையும் இந்த ஆய்வரங்கத்திலே ஒப்பீடு செய்யப்பட்டு பிற நாட்டு இலக்கியங்கள், இலக்கியவாதிகள், தத்துவவாதிகள் அத்தனையும் இங்கே ஒப்பீடு செய்யப்படுகிறது. அந்த ஒப்பீட்டின் தொடர்ச்சியாகவே இந்த ஆய்வரங்குகள், இந்த அரங்கில் 2 ஒப்பீடுகள் செய்யப்பட்டுள்ளன.